உள்ளே வரலாமா? உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே வெற்றிதான். மகிழ்ச்சியாக இரு. ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததைத்தான் நான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்து கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். அதற்கு நான் பொறுப்பு. நீ கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். இது சத்தியம். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரும். அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வுகள் உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்களை நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும்போது இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்லதே நடக்கும். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்வில் விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். என் பரிபூரண ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழ்வாய். என்னை நம்பியவர்களை நான் கைவிடுவதில்லை. நான் இங்கே இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? முருகா முருகா என்று கூப்பிடு, நான் வருவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். பயப்படாதே, ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு நிழலாக இருப்பேன். இது சத்தியம். உண்மையான அன்பும் பக்தியும் கொண்டவர்கள் என்னை தேட வேண்டாம். நானே அவர்களை தேடி சென்று உதவுவேன். உன் சிக்கலான காலம் முடிந்தது. நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். உனது அனைத்து கவலைகளும் விரைவில் சரியாகும். யாமிருக்க பயமே? நான் என் பக்தர்களை கைவிடுவதில்லை. மற்றவர்களிடம் கையேந்த விடுவதும் இல்லை. நீ செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெற நான் துணையாக உன்னுடன் இருப்பேன்.
நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படாதே. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்துவிடு. நீ மௌனமாயிரு. உன் வேண்டுதல் வீண் போகாது. எப்போது என்னை திருச்செந்தூரில் பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும். திருச்செந்தூர் வருவாய். வரங்களை அள்ளித் தருவேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்கும். தயாராக இரு. இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து என் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உனக்கு நல்லதே நடக்கும். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். நீ இனியும் இருளில் இருக்க வேண்டாம். ஒளியேத்த நான் உங்கள் இல்லத்தில் ஒருவராக அவதரித்து விட்டேன். இனியெல்லாம் சுகமே. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் போல் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்பது மட்டும்தான். எது நடக்க வேண்டுமோ அது என்று நடக்க வேண்டுமோ அன்று நடக்க செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் சொல்வதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் அப்பன் என் மீது நம்பிக்கை உள்ளதல்லவா? பேசுபவர்கள் பேசிக்கொண்டு மட்டும்தான் இருப்பார்கள். உன் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ள ஏன் காதில் கூட வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ அழைத்த அடுத்த நொடி அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி, நான் உன் அருகில் இருப்பேன். கண்ணே, நீ கலங்காதே.
கவலை கொள்ளாதே என் செல்வமே, என்னால் தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி கரைகிறாய், கதறுகிறாய். இதோ உன் அப்பன் ஓடோடி வருகிறேன். யாமிருக்க பயமேன், நான் இருக்க அச்சம் ஏன்? மயில் மீது நான் இருக்க மனக்கவலை உனக்கெதற்கு? கவலையென்று வந்துவிட்டால் கந்தா என்று அழை, கணநொடியில் உன்னை காத்தருள்வேன். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே. அடுத்து என்ன செய்யலாம், உன் வாழ்க்கையில் இன்னும் என்ன நன்மை செய்யலாம் என்று உனக்காக நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இது எனது வாக்கு. ஒரு தீபம் ஏற்றி முருகா என்று அழைத்தால் அக்கணமே அந்த ஜோதியில் தோன்றி அருள்வேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். உங்களுக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிட்டது.